ஜாதகருக்கு ஒரு 3 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை, 21 வயது வரைக்கும் ராகு தசை, 37 வயது வரை குரு தசை நடக்கும். 21 வயதிலிருந்து 37 வயசு வரைக்கும். அப்போ அந்த 27 வயது, 21 வயதிலிருந்து 37 வயது வரைக்கும் அவருக்கு கிடைக்க வேண்டியது பணம் மற்றும் குழந்தைகள். இந்த இரண்டையும் தர முடியாத அமைப்பில் தந்தால் கெடுக்கக்கூடிய அமைப்புகளை, தந்தான்னா பணத்தை கூட கொடுக்க மாட்டார். ஏன்னா அந்த பணத்தை கொடுத்தா அதை வாங்கி கொள்ளக்கூடிய தன்மைகளில் சுக்கிரன் இல்லை. ஆக திருமணம் ஏற்கனவே சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண அமைப்புகள் அவர் தானே. இப்போ பாருங்க, இந்த கற்பனை ஜாதகத்தில் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து விட்டார். அப்போ இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருப்பதும், 7க்குடையவர் 12ல் மறைஞ்சிருப்பதும், சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து அந்த அமைப்பில் இருக்கிறதும் திருமணம் ஆகாத நிலைமை தான். இந்த அமைப்பு எப்போது கெடுதலாக இருக்கும், இந்த யோகத்தை கெடுதலாக சொல்றேன், குரு எப்போது கெடுப்பார் அப்படிங்கிற தலைப்பில் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக மாணவர்களுக்கு சரியாக ஒரு கிரகம் குருவோ அல்லது வேறு ஒரு கிரகமோ எத்தகைய கெடுதலை தரும் என்பதற்கு உங்களுடைய லக்னாதிபதியுடைய வலு ரொம்ப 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 முக்கியம். இந்த இடத்துல இத்தனை கிரக நிலைமைகள் இருந்தாலும் இந்த சூரியனோடு சுக்கிரன், இந்த சுக்கிரன் மேலே ஏறி 4ஆம் இடத்துல திக்பலத்தில் இருந்தாலோ, தனித்து இருந்தாலோ, ராகுவோடு சேராமல் இருந்தாலோ, இந்த சுக்கிரன் இங்கே இதில் இருந்தாலும் என்ன பகை வீடு தான் இது, சூரியனுடைய வீடு இருந்தாலும் மேலே போய் சுக்கிரன் ஏறிட்டார்னா பரிவர்த்தனை என்கின்ற அமைப்பை அடைந்து விடுவார், திக்பலம் என்கின்ற அமைப்பை அடைந்து விடுவார். அதாவது ஓரளவுக்கு தப்பிச்சிருவார். அப்போ அந்த ஓரளவுக்கு தப்பிக்கும் போது இந்த இடத்துல 1 கோடி ரூபாய் நஷ்டமடையக்கூடிய இந்த இடத்துல நஷ்டத்தை தரக்கூடிய ஒரு குரு இந்த இடத்துல பார்க்க போனீங்கன்னா பலனென்னமோ குருவுக்கு குருதசைக்கு. ஆனால் நான் பேசிக்கொண்டிருப்பது சுக்கிரனை பற்றி. முரண்பாடுகள் அடங்கியது jothidam. ஒரு ஆண் ஆணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுல பெண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஏன்னு சொன்னால் ஆணை விட முரண்பாடான உடலமைப்பை கொண்டவள் பெண். குருவிற்கு பலன் சொல்ல போனால் இந்த குரு எத்தகைய தீமையை தருவார் என்பதை நீங்கள் கணிப்பதற்கு சுக்கிரனுடைய இந்த ஜாதக அமைப்பின்படி சுக்கிரனுடைய அமைப்புகள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த இடத்துல 1 கோடி ரூபாய் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு அப்படியே மேலே ஏறினா 10 லட்ச ரூபாய் நஷ்டமாக மாற்றிடுவார். அதை லக்னாதிபதியின் வலுவை பொறுத்தே அத்தனை விஷயங்களும்.